அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுக தலைவர் திடீர் ராஜினாமா கடிதம் பரபரப்பு. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் ஸோ திமுகவுடைய தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போட்டி வந்து ஸோ இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து தாக்கி பேசியிருந்த நிலையில் தொடர்ந்து ஐந்து இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்த விஜய் அவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திட்டமிட்ட ஒரு மிகப்பெரிய கொலை வந்து இதில் வந்து நடந்திருக்கு. மக்களுடைய உயிர்களை எடுத்து அரசியலாக வந்து திமுக வந்து ஸோ நாடகம் வந்து ஆடியிருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டா வெளிச்சம் போட்டு வந்து ஸோ காமிச்சிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இதற்கு தொடர்பு இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கதையே முடியக்கூடிய அளவிற்கு இப்போ சம்பவம் மேலே சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதைத் தொடர்ந்து இதில் வந்து அனைத்துக்குமே காரணம் திமுகவுடைய தலைமைகள் தான் அப்படின்றத தெரிய வந்திருக்கக்கூடிய நிலையில் தான் சிபிஐ விசாரணையில் இப்போ அதிரடியாக திமுக தலைவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா கடிதம் வந்து ஆளுநர்கிட்ட வந்து கொடுத்ததாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இந்த நிலையில் தான் திமுகவுடைய அறிவாலயமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அனைவருக்குமே தெரியும், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கட்சி வந்து தொடங்கி இப்போ ஐந்து ஆறு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு ஸோ கரூரில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய கோட்டையாக இருந்த கரூர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டும் போது அங்கு மக்கள் கூட்ட நெரிசலின் காரணமாக மக்களுடைய உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நாற்பத்தி ஒரு உயிருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்த சம்பவம் வரலாற்றிலே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது இல்லையா. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட ஒரு கொலையாக தான் வந்து பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தான் திமுகவுடைய அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுகளும் நிறைய வழக்கு பதிவுகளும் வந்து செய்து இந்த வழக்கு பதிவின் அடிப்படையிலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் அதே மாதிரி தா தவெக சார்ந்த முக்கிய நிர்வாகிகளாம் வந்து ஸோ கைது செய்யப்பட்டாங்க. இதில் வந்து முக்கிய புள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படப்படாமல் இருந்திருந்த நிலையில் தான் தவெக வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையிட்டு இப்போ இந்த வழக்கை வந்து விசாரணை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி போட்ட உச்ச உச்சநீதிமன்றம் ஸோ மாற்றியிருந்த நிலையில் இப்போ சதுரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து உட்படுத்தியிருந்த நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவரும் ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பேசிய ஆடியோ வெளியே இருக்கக்கூடிய நிலையில் தான் இப்போ அதிரடியாக எக்கச்சக்கமான ஆதாரங்கள் சிக்கிருக்கு. அதே இடத்துல தான் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒளிந்து பார்த்துருக்காரு, ஒரு வீட்டில் வந்து இருந்திருக்காரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவி காட்சி மூலமாக தெரிய வந்திருக்கக்கூடிய நிலையில் தான் இது வந்து திட்டமிட்ட ஒரு மிகப்பெரிய சதி அப்படின்றத ஸோ தெரிய வந்திருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் திமுகவுடைய அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ அதிரடியாக திமுக தலைவர் வந்து ஸோ அதிரடியாக கைது செய்யப்பட போகிறார் இல்லையா. ஸோ அதுக்காக அதுக்கு முன்னாடியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராஜினாமா செய்ய போகிறதாக ஒரு ஆளுநர்கிட்ட கடிதம் எழுத போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது.